அவங்க என்ன வேணா பேசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னால முடியாதுன்னு ஒண்ணு சொன்னாங்க பாத்தியா, அது தப்பு.
கடிஜோக்ஸ் படித்து பாருங்க நீங்களே சிரிப்பை நிறுத்த முடியாது. Tamil funny questions and answers. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்ற பழமொழிக்கு ஏற்ப வாழ்க்கையில் என்னதான் கஷ்டங்கள் இருந்தாலும் கஷ்டத்தை மறந்து சிரிக்கும்போது நம் உடலானது ஆரோக்கியமாக இருக்கிறது. எனவே உங்கள் மனநிலை எந்த நேரத்தில் அதிக கவலையில் இருக்கிறதோ அந்த நேரத்தில் காடி ஜோக்ஸ் பார்த்து மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கடி ஜோக்குகளை உங்கள் நண்பரிடமும் கூறி மகிழுங்கள். பல் வலிக்க முக்கியமான காரணம் என்ன? விடை: பற்கள் தான். ரொம்ப நாள் உயிரோட இருக்க என்ன பண்ணனும்? விடை: சாகமா இருக்கணும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பசுமாடு ஏன் பால் தருகிறது? விடை: அதனால் காப்பி டீ தர முடியாது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கணக்கு பரீட்சையில் கணக்கு போடாமல் எதுக்குடா இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்க? விடை: சார் நீங்க தான் சொன்னீங்க ஸ்டெப்ஸ்க்கு மார்க் உண்டு என்று.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
நெஞ்சை தொடும் ஒரு வார்த்தைகள் சொல்லு. விடை: பனியன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
எலிக்கு ஏன் வால் இருக்கு? விடை: எலி செத்த பின்னாடி தூக்கி போடுறதுக்கு தான்.
நீங்களா யாருடா? How do I tell you?
Weight இல்லாத ஹவுஸ் எது? விடை: லைட் ஹவுஸ்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு
எந்த பூச்சியை தொட்டால் ஷாக் அடிக்கும்? விடை: மின்மினி பூச்சியை.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
முட்டையே போடாத பறவை அது என்ன பறவை?
விடை: அது ஆண் பறவை.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
வெற்றிலையுடன் சேராத பாக்கு எது? விடை: மைசூர் பாக்கு.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
டாக்டர் ஊசி போட வரும்போது ஒருத்தன் தடுத்தானா ஏன்? விடை: ஏன்னா அது தடுப்பூசியாம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பத்து யானையில் ஒன்பது யானை பேருந்தில் ஏறிவிட்டனர். ஒரு யானை மட்டும் அந்த பேருந்தில் ஏற முடியவில்லை ஏன்? விடை: அது ஆண் யானை வந்ததோ லேடிஸ் பஸ்.
என்ன ஏன்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
கல்யாண வீட்டுல ஒரு ஆல மட்டும் இழுத்து சாம்பார்ல போட்டாங்களா ஏன்? விடை: ஏன்னா அவருதான் அந்த ஊர்லயே பெரிய பருப்பாம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
மரமே இல்லாத காடு அது என்ன காடு? விடை: சிம்கார்.
What nonsense you are talking about?
Doctor என்ன நாய் கடித்து விட்டது எந்த இடத்தில? விடை: பெருமாள் கோவில் சந்துல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒரு பாம்பு ரொம்ப நேரம் அழுதுகிட்டு இருந்துச்சாம் ஏன்? விடை: ஏன்னா அது எடுத்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சாம். ரொம்ப காஸ்ட்லியான கிழமை எது? விடை: வெள்ளிக்கிழமை.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது உங்க Guru media twelve. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.